இங்க சான்றோர் சித்திரத்துல நம்ம ஆறுமுக நாவலரை பத்தி தான் அந்த இடத்துல பார்க்க போறோம். இப்போ ஒரு வழக்கு ஒண்ணு நடக்குது நீதிமன்றத்துல, அதுக்கு சாட்சிக்காக போறாரு ஆறுமுக நாவலரு. இப்ப இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வழக்குனாலே ஆறுமுகம், வெட்டு ஆறுமுகம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, ஆறுமுக நாவலர் இவர் வந்து சாட்சிக்கு தான் போறாரு, சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றத்திற்கு தமது மாணவர்களும் அழைச்சுக்கிட்டு வந்திருந்தாரு ஆறுமுக நாவலரு. அதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. ஏன்னா மாணவர்களுக்கு அந்த இடத்துல விஷயம் இருக்குது, சரியா? இப்போ நீதிமன்றத்துல ஆங்கிலேய நீதிபதி தான் அந்த இடத்துல நீதிபதியா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ அந்த ஆங்கிலேய நீதிபதி எப்படி அந்த வழக்கை விசாரிப்பாரு அப்படின்னா, அந்த டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் இருப்பாங்க. தமிழ்ல நம்ம இப்ப சொல்றோம் அப்படின்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல அந்த நீதிபதிக்கு ஒருத்தர் சொல்லுவாரு. அப்ப அந்த டிரான்ஸ்லேட்டர் இந்த இடத்துல திணறி போயிடுவான். என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? சொல்றேன். இந்த ஆங்கிலேய நீதிபதி என்ன பண்றாருன்னா, பேசுப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அதிகாரிகள் இருப்பாங்க. இந்த பாருங்க, தமிழறிஞர் சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க சொல்றார். தமிழறிஞர் வந்து அந்த சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க, எப்படி யார் அந்த தமிழறிஞர்? நம்ம ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் என்ன பண்றாரு? அவருக்கு வந்து தமிழ்ல தான் தெரியும், அவங்களுக்கு எல்லாம் எங்க இருந்து இங்கிலீஷ் தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க. ஆறுமுக நாவலர் அருமையா ஆங்கிலம் பேசுறாரு அந்த இடத்துல. அப்ப சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க உடனே அந்த நீதிபதி என்ன பண்றான், ஏ இவன் என்னடா நம்மளை விட பயங்கரமா இங்கிலீஷ் பேசுறான், நம்மளோடய மிஞ்சிருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறுகிய மனம் கொண்ட அந்த நீதிபதி என்ன பண்றாரு, இல்லப்பா நீ தமிழ்ல சொல்லு, ஆங்கிலத்துல சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழில் கூற சொல்லி உத்தரவு போடுறாரு அந்த நீதிபதி. உடனே இவர் சும்மா இருப்பாரா? ஆறுமுக நாவலரு தூய தமிழுக்கு வந்துட்டாரு. தூய தமிழுக்கு வந்த உடனே டிரான்ஸ்லேட்டர் என்ன பண்றான், திணற ஆரம்பிச்சிடறான். அதுதான் தூய தமிழுக்கு வந்து ஆறுமுக நாவலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஞ்ஞான்று எள்ளி எழ, அஞ்ஞான்று எள்ளி எழ நா நாழி, எப்படி நா நாழி போதின் வாய் ஆழிவரம் பனைத்தே காலேற்று, எப்படி ஆழிவரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குழி அப்படிங்கிறாரு. காலேற்று காலோட்ட புக்குழி அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே என்னடா இது அப்படின்னு சொல்லி அந்த டிரான்ஸ்லேட்டர் திணற ஆரம்பிக்கிறான், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல மொழிபெயர்ப்பாளர் திணற போக உடனே கோபமுற்ற அந்த நீதிபதி ஆங்கிலத்துல பேசுப்பா அப்படின்னு சொல்லி திரும்பவும் நீ திரும்ப ஆங்கிலத்துல பேசுப்பா அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறான். உத்தரவை வந்து ஆறுமுக நாவலர் மறுக்கிறாரு, நான் தமிழ்ல தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி மறுத்துறாரு. இப்ப உடனே இந்த இடத்துல எப்படிதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் தான் அந்த இடத்துல முன்னாடி நின்று அவர் ஆசிரியர் ஆறுமுக நாவலர் என்ன சொல்றாரோ அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க. அந்த இடத்துல என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்குவோமா? சரி, அதாவது அஞ்ஞான்று எள்ளி எழ நானாழி போதின் வாய் ஆழிவரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குழி அப்படிங்கிறதுக்கு மாணவர்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போமா? இப்ப சூரியன் இருக்கு இல்லையா, அந்த சூரியன் தோன்றுவதற்கு 4 நாழிகை, எப்படி 4 நாழிகை முன்னர் என்ன பண்றாரா இவரு? கடற்கரை ஓரமா காற்று வாங்க சிறுநடைக்கு புறப்பட்டார். அப்பதான் வந்து நடக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாரா அவரு. அந்த சூரியன் தோன்றுவதற்கு 4 நாழிகை முன்னாடி தான் நான் கடற்கரையில நடந்து காத்து வாங்க ஆரம்பிச்சேன், அந்த நேரத்துலதான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த ஆறுமுக நாவலர் சொல்ல வந்திருக்காரு. இதை வந்து மாணவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இங்க வசன நடை கைவந்த வல்லாளர் என்று யார சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஆறுமுகம் இருக்கான் இல்லையா, அந்த ஆறுமுகத்துக்கு வசனம் எழுதுறது, வசனம் வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா கைவந்த கலைங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம ஆறுமுகம் வசனம் பேசுறதுல வல்லவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க வந்து ஆறுமுக நாவலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வசன நடை கைவந்த வல்லாளர் என புகழப்படுகிறார். சரிங்களா? இந்த இடத்துல 6 முகத்தினுடைய 6 ஆளுமை என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. ஆறுமுக நாவலருடைய 6 ஆளுமை என்னன்னு கொடுத்திருக்காங்க. அதே போல இந்த 6 முகம் அப்படின்னு சொல்றோம். இவர் வந்து மும்மொழி புலமை, 6ல பாத்தீங்கன்னா 3, அந்த மும்மொழி புலமை. அதுல பார்க்கும்போது என்னது, தமிழும் தெரியும், வடமொழியும் தெரியும். நீங்க பாத்தீங்க நீதிபதி முன்னாடியே ஆங்கிலம் பேசினாருன்றதும் நமக்கு தெரியும். அப்ப அந்த 3 மொழி புலமையும் 6 முகத்துக்கு மும்மொழி புலமை இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆறுமுக நாவலர் நம்ம சொல்றோம். ஆனா இவர் எந்த ஊருப்பா ஆறுமுகம்? யாழ்ப்பாணம். எங்க? ஆழ்வானம். அதே போல இந்த நாவலருங்கிற பட்டத்தை இவருக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னா திருவாவடுதுறை ஆதீனம் இருக்கு இல்லையா, இந்த திருவாவடுதுறை ஆதீனம் தான் ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டத்தை கொடுத்திருக்கு. ஆறுமுக நாவலருடைய காலத்தையும் பாருங்க, 1822ல இருந்து 79 வரைக்கும். இதான் தெரிஞ்சுக்கணும், 22ல இருந்து 79 வரைக்கும் அதை தெரிஞ்சுங்க. சரி, ஆறுமுக நாவலருடைய 6 ஆளுமைகள் என்னன்னு பாத்துருவோமா? முதல்ல பாருங்க, தமிழ் நூல் பதிப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பதிப்பு. இரண்டாவது எடுத்துக்கோங்க, இரண்டு மாதிரியே உரைநடை ஆக்கம். மூன்றாவது முப்பாடசாலை, மூன்று வேலை சரியா, பாடசாலை நிறுவுதல். நான்காவதா வந்து அச்சுக்கூடம் நிறுவுதல். ஐந்தாவதா பாத்தீங்கன்னா இந்த கண்டன நூல்களை படைத்தல். அது ஆறாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா சைவ சமய சொற்பொழிவு. இது எல்லாமே மிக முக்கியம். அது என்னங்க கண்டன நூல்கள் படைத்தல் அப்படின்னா, இப்போ ஒரு புத்த சமயம் ஒரு விஷயத்த சொல்லுது, ஒரு கருத்தை சொல்லுதுன்னா அப்படியே சமண சமயம் அப்படியே அதுக்கு மறுப்பான ஒரு கருத்தை சொல்லுவோம். இது வந்து நீலகேசி குண்டலகேசி ஆப்போசிட்டா இருக்கு இல்லையா? நீலகேசி என்னது சமண சமயம், குண்டலகேசி என்னது புத்த சமயம், மறுப்பாக எழுந்த நூல் தானே. அப்ப பார்க்கும்போது இந்த மாதிரி கண்டன நூல்கள் என்பது என்னன்னா மறுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களை கொண்ட நூல்கள், இவ்வளவுதான். அதுதான் கண்டன நூல்கள் படைப்பதுல ஆறுமுக நாவலர் சிறப்பானவரா. நம்ம ஆறுமுகம் சைவ சமய சொற்பொழிவு ஆறுமுக நாவலர் சிறப்பா சொற்பொழிவு ஆற்றுவார். ஏன்னா அவருதான் திருவாவடுதுறை ஆதீனமே வந்து அவருக்கு ஆறுமுக நாவலர் பட்டம் கொடுக்குதுன்னா பாத்துக்கோங்க. ஆறுமுகத்துக்கு சும்மா இருந்த ஆறுமுகம் நாவலரா மாறிட்டார். இந்த நாவலர் பட்டம் திருவாவடுதுறை ஆதீனம் கொடுக்குதுன்னா காரணம் என்ன? சைவ சமய சொற்பொழிவு சூப்பரா பண்றாரு அப்படின்னு அந்த நாவலர் பட்டம்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அச்சுக்கூடம், வீட்லயே ஒரு மனுஷன் வந்து ஆறுமுகம் இல்லையா, ஆறுமுகம் அச்சுக்கூடம், ஆறுமுகம் அச்சுக்கூடம் வச்சிருந்திருக்கிறாரு. எங்கப்பா ஆறுமுகம் அச்சுக்கூடம் வந்து வீட்டிலே பாத்துக்கோங்களேன், தமது இல்லத்திலேயே அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை வந்து அச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப மிகப்பெரிய விஷயம் தானே. இப்ப பதிப்புத்துறையில வந்து நம்ம வந்து இவரு உவே சாமிநாத ஐயர்லாம் வந்து தமிழ் தாத்தான்னு சொல்றோம். அந்த மாதிரி ஆறுமுக நாவலர்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு பதிப்புத்துறையில. அப்புறம் பதிப்புத்துறையில வந்து தலைமகன் ஒருத்தர் சொல்லுவோம், இன்னொருத்தர் தெரியுமா? தலைமகன் தாமோதரர், சிவை தாமோதரனாரையும் சொல்லுவோம். அவரும் யாழ்ப்பாணத்துக்காரர் தான், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப பதிப்புத்துறையில யாழ்ப்பாணத்துல இருந்தே பாத்தீங்கன்னா பதிப்புத்துறையில சிவை தாமோதரன் முக்கியம். இப்ப பாத்துட்டு இருக்க ஆறுமுக நாவலர் முக்கியம். தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா தமிழ் தாத்தா உவேசா வந்து மிக முக்கியமா சொல்றோம் பதிப்புத்துறையில. சரி, இப்ப திருக்குறள் இந்த இடத்துல ஆறுமுக நாவலர் வந்து பதிப்பித்தாரு பதிப்பித்தாருன்னு நம்ம சொல்றோம். அதுல எதனால ஒரு உதாரணம் சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டாங்க, பரிமேலழகர் வந்து என்ன பண்ணிருக்காரு? திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கார். அப்ப அப்படிப்பட்ட பரிமேலழகருடைய உரைய பதிப்பிச்சது யாருன்னு ஒரு கேள்வி கேட்டா டக்குன்னு அடிக்கணும். யாருங்கன்னா நம்ம ஆறுமுகம் தான். ஆறுமுகம் தான் பரிமேலழகர் உரைய பதிப்பிச்சிருக்கிறாரு. அடுத்தது சூடாமணி நிகண்டு. இந்த சூடாமணி நிகண்டையும் ஆறுமுக நாவலர் அதை பதிப்பிச்சிருக்காரு. அப்ப நாவலர் ஒரு நிகண்டு பதிப்பிச்சாரே, அது என்ன நிகண்டுன்னு கேட்கலாம் இல்லையா? சூடாமணி நிகண்டுன்னு ஆன்சர் சொல்லணும். அடுத்தது நன்னூலுக்கு வந்து நமச்சிவாயர் வந்து விருத்தி உரை எழுதியிருக்கிறார். யாரு? நன்னூல். நம்ம நன்னூல்ங்கிறது யாருது? பவனந்தி முனிவர், 13ஆம் நூற்றாண்டு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த நன்னூலுக்கு நமச்சிவாயர் வந்து விருத்தி உரை எழுதியிருக்காரு. எப்படி திருக்குறளுக்கு வந்து பரிமேலழகர் உரை எழுதுன மாதிரி நன்னூலுக்கு அந்த நமச்சிவாயர் விருத்தி உரை எழுதியிருக்காரு சொல்றோம். அப்ப அந்த விருத்தி உரையை தான் இந்த இடத்துல பதிப்பிச்சது யாருன்னு கேட்டா நம்ம ஆறுமுகம், ஆறுமுக நாவலர் தான். அடுத்ததான் பாருங்க, இந்த இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம். எப்படி பூமி சாஸ்திரம், இதை பத்திலாம் இலக்கண நூல்களையும் என்ன பண்ணிருக்கிறாரு அவரு? அதையும் அந்த நூல்களையும் அவரால் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த பூமி சாஸ்திரம் முதலான பாட நூல்கள் இவரால, ஆறுமுகன் அவரால உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த புராண நூல்கள் இதுல வந்து ரொம்ப முக்கியம் என்னன்னா, நம்ம ஆறுமுகம் செஞ்ச வேலையில முக்கியமானது ஆறுமுகத்துடைய புராணத்தை இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சரி, புராண நூல்களை வசனமாக எழுதி அதை எல்லாரும் படிக்கிற மாதிரி எளிமையா மாத்துனது நம்ம ஆறுமுகம் தான். சரியா? ஆறுமுக நாவலர் தான் புராண நூல்களை வசனமா எழுதி அதனை அனைவரும் படிக்கும்படி ஆறுமுகம் எளிய வடிவமா மாத்தி கொடுத்தாரு. இது பாத்தீங்கன்னா ஆறுமுகம் அவருடைய இல்லத்திலே அச்சுக்கூடத்தை நிறுவி பல நூல்களை அச்சிட்டாரு. இப்ப திருவாவடுதுறை ஆதீனம் தான் அவருக்கு நாவலர் பட்டத்தை வழங்குச்சு. இந்த இடத்துல மிக முக்கியமா ஒரு விஷயம் இருக்கு. ஆறுமுகம், நம்ம ஆறுமுகம் அங்க பாருங்க, பெர்சிவல் பாதிரியார். யார் ஒரு பெர்சிவல் பாதிரியாரு? விவிலியம் இருக்கு இல்லையா, அதாவது பைபிளுங்க, பைபிள். அந்த விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். யாரு? பெர்சிவல் பாதிரியார். இதை முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க. அவரு முடிவு பண்ணியிருக்கிறாரு, தமிழ்ல மொழிபெயர்க்கிறாரு. சரி, அதுக்கு உதவி செஞ்சவர் யாருன்னா அதுதான் அந்த இடத்துல ஆன்சரு, ஆறுமுக நாவலர். நம்ம ஆறுமுகம் போய் உதவி பண்ணியிருக்கிறாருங்க. ஆறுமுக நாவலர் போய் பெர்சிவல் பாதிரியாருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எதுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு? அந்த விவிலியம்ங்கிற அந்த நூலை வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கிறதுக்காக உதவி பண்ணியிருக்கிறாரு ஆறுமுக நாவலர்.